கன்னி ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பலமாக பலவீனமாக எந்த விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், அமாவாசை வரதுனால நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னிராசிக்காரங்க விவரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒழுங்கமைக்கப்பட்டவங்களாகவும் நடைமுறைக்கு ஏற்றவங்களாகவும் இருப்பாங்க. கணக்கியல், மருத்துவம் அல்லது ஆராய்ச்சி போன்ற துறைகளில் பணிபுரிய அவங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமானவங்களாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க பண விஷயத்தில் சிறந்தவங்க. மேலும் அவங்க பெரும்பாலும் செலவு செய்கிறத விட சேமிக்கிறத தான் விரும்புகிறாங்க. அவங்க தங்கள் நிதிகளை நிர்வகிக்கிற நடைமுறை அணுகுமுறையும் சரியான முறையில் இருக்கும். கன்னிராசிக்காரங்க காதல் விஷயத்தில் ரொம்பவும் நிதானமானவங்க. இவங்க ரொம்பவும் உடல் நலத்தில் அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க. இயற்கை வைத்தியம் மற்றும் மாற்று சிகிச்சையில் ஆர்வமாக இருப்பாங்க. விரைவான சிந்தனை, பகுப்பாய்வு திறன் மற்றும் அதிக அளவிலான மன ஆற்றலுக்கு பெயர் பெற்றவங்க. இது மன அழுத்தம், பதட்டத்திற்கு வழிவகுக்கும். இவங்களுக்கு பயணம் மேற்கொள்கிறதுங்கிறது ரொம்பவும் பிடிச்சமான பொழுதுபோக்கு. இவங்க கோபப்படுறது ரொம்பவும் அரிதுதான். பொதுவாக இவங்க பிறந்த இடத்த விட்டு இடம் பெயர்வாங்க. வாழ்க்கையில் கடைசி காலகட்டத்தில் சொத்துக்களை வாங்குவாங்க. இவங்க ரொம்பவும் புத்திசாலியானவங்க. புத்திசாலி மட்டும் இல்லாமல் விவேகமானவங்க. இவங்க தங்களோட ரகசியங்கள்லாம் எப்பவுமே வெளிப்படுத்தவே மாட்டாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சுப பலன்கள் நடக்கும் வாரம். ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சுக்கிரனோட சேர்க்கை பெற்று மனம் விரும்பும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. புதிய தெம்பும் தைரியத்துடனும் வீர நடை போடுவீங்க. நீண்ட காலமாக தொல்லை கொடுத்து வந்த குடும்ப பிரச்சனைகள்லாம் படிப்படியாக நல்ல முடிவுக்கு வருங்க. பணக்கவலை குறையும். பணம் வரவேண்டியதெல்லாம் வந்து சேரும். பாக்கிய பலத்தால் தாராளமான வரவு செலவு பணப்புழக்கமும் உண்டாகும். பல வழிகள்லையும் பணம் வந்து சேரும். கடன்கள் தீர்ந்து மன அழுத்தங்கள் குறையும். கை நிறைய பணம் புரள்வதால் புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. இல்லத்தில் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள்லாம் இனிதே நடக்கும். அதிர்ஷ்டமான வாரமாக இந்த வாரம் அமையப்போகுது. புது வீடு கட்டுவீங்க. சுப விரய செலவுகள் தான் ஏற்படும். அரசு வேலைவாய்ப்பு முயற்சி வெற்றி தரும். முன்னோர்களோட நல்லாசியும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு கிடைக்கும். புத்திர பாத்திரமும் கிடைக்கும். சிலர் கம்பெனி செலவில் வெளிநாடு போய் பணிபுரியும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். காதலர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்க. உடல் ரீதியான மன ரீதியான சங்கடங்கள்லாம் குறையும். சிவனுக்கு பச்சை கற்பூரம் அபிஷேகம் செஞ்சு வழிபடுங்க. இந்த வாரம் வரும் ஆவணி அமாவாசை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. இந்த நாளில் செய்யும் சில பரிகாரங்கள்லாம் பன்மடங்கு நல்ல பலன்களை உங்களுக்கு தரப்போகுது. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை தினங்கிறது முன்னோர்களை வழிபடும் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. அன்று நம் முன்னோர்களை நினைத்து குறைஞ்சபட்சம் எள்ளும் தண்ணீரும் வார்த்து வழிபட்டால் நம் துன்பங்கள்லாம் தீர்ந்து இன்பங்கள் பிறக்குங்கிறது நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. அதுலேயும் குறிப்பாக ஆடி, புரட்டாசி, தை, மாசி மாதம் அமாவாசைகள்லாம் ரொம்பவும் விசேஷமாக கடைபிடிக்கப்படுது. இந்த ஆண்டு ஆவணி மாதம் வரும் அமாவாசையும் இந்த அளவுக்கு புண்ணிய பலன்களை தர்றதாகவே இருக்குது. இந்த ஆவணி அமாவாசை ஜோதிட ரீதியாக ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. காரணம் என்னன்னா, 5 கிரகங்களும் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கும் நிலையில இந்த அமாவாசை நிகழப்போகுது. அதனால தான் இந்த அமாவாசை ரொம்பவும் முக்கியமானதாக கருதப்படுது. இந்த நாளில் வழக்கமான அமாவாசை மாதிரியே முன்னோர்களுக்கு வழிபடுவதோடு கூடுதலாக சில தானங்களை செய்கிறதால நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அமாவாசை நாளில் உங்கள் கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரத்தில் புத பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உத்திர நட்சத்திரமும் சூரியனுக்குரிய நட்சத்திரமே. கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று சிவ வழிபாடு செய்கிறது ரொம்பவும் விசேஷம். கன்னி ராசிக்காரர்கள் திருமண தடை இருப்பவங்க இன்று வழிபாடு செய்கிறது மூலமாக ரொம்பவே விசேஷமான பலன்களை பெறுவாங்க. குறிப்பாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சந்நிதி இருக்கும் ஆலயங்களுக்கு போய் மாலை சாத்தி வழிபடுவது கூடுதல் பலனை தரும். மேலும் சுமங்கலிகளுக்கு வஸ்திரமும் மஞ்சளும் தானம் செய்யுங்க, நற்பலன்கள் அதிகரிக்கும். மேலும் இயலாத வயதானவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க, சகல நன்மையும் வந்து சேரும். மேலும் சில கன்னிராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு இருக்காதுங்க. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது. அது ஒரு ஆறுதலான விஷயமா இருக்கு. குடும்பத்தில் ஓரளவு நிம்மதியான சூழ்நிலை கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் அனுகூலம் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கிறதால மனதில் சோர்வும் உடலில் அசதியும் உண்டாகும். எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராக தான் இருக்கும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறது சற்று தள்ளி போகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரும் வாரமாக இந்த வாரம் அமையப்போகுது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வழக்கமான நிலையே நீடிக்கும். நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். அந்நிய பெண்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வார கன்னிராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாவற்றிலும் உயர்வுக்காக பாடுபடணும். பண விஷயத்தில் ரொம்பவும் நிதானமாக இருக்கணும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி மற்றும் சிவபெருமான். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.